இன்றைய தேதி ஆடி பதினெட்டு August மூன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஆடி பெருக்கு நம்மோர் நதி, நம்ம வாழ்க்கையின் நதி. பசுமை, வளம், நன்மை என எல்லாவற்றிற்கும் அடையாளமாக வரும் புனித நாள் இது. ஆடி பெருக்கு பற்றிய முக்கிய நன்மைகளைப் பற்றி நான் இதற்கு முந்தைய வீடியோவில் விரிவாக பகிர்ந்துள்ளேன். அதை பார்க்க விரும்பினால் மேலே ல காணலாம். மேலும் அந்த வீடியோவின் லிங்க் கீழே ல கொடுக்கப்பட்டுள்ளது. மறக்காமல் சென்று பாருங்க, பயனுள்ள தகவல்கள் நிறைய இருக்கு. நம்ம சேனல்ல நிறைய பேர் பார்ப்பாங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம போறாங்க. ராசி பலன்கள் துல்லியமாக தினமும் தெரிந்து கொள்ள இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடருங்கள். பன்னிரண்டு ராசிகளுக்கான ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு தின ராசி பலன்கள். இது உங்கள் ragasiyam peasugirathu. மேஷம், நன்மை தரும் நாள். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். நிதி தொடர்பான திட்டங்கள் வெற்றி பெறும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். ஆடி பெருக்கில் தாயருக்கான நனவுகள் சிறப்பாக நிறைவேறும். ரிஷபம், உணர்வுபூர்வமான நாள். நிலையான தீர்வுகள் தேடி வந்த மன நிம்மதி கிடைக்கும். கடன் விவகாரங்கள் சுமூகமாக முடியும். வேலை பார்த்து இருந்தவர்கள் நல்ல செய்தி கேட்கலாம். மிதுனம், உறவுகள் வலுக்கும். புதிதாக ஆரம்பிக்க நினைத்த முயற்சிகள் இன்று நல்லதாய் நடக்கும். ஆன்மீக உணர்வுகள் அதிகரிக்கும். ஆடி பெருக்கில் நீராழி வழிபாடு உங்கள் வீட்டில் சக்தி தரும். கடகம், உங்களின் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும் நாள். பணியிடத்தில் பாராட்டும், பதவி உயர்வும் சாத்தியம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். புத்திசாலித்தனமான முடிவுகள் தேவைப்படும். சிம்மம், திடீர் பயணங்கள் ஏற்படலாம். வீடு, வாகனம் தொடர்பான முடிவுகள் எடுக்கலாம். செலவுகள் சற்று அதிகமாகலாம். ஆனாலும் இன்று அம்மன் வழிபாட்டால் நேர்மறை சக்தி உங்கள் பக்கம் நிறைய உண்டு. கன்னி, வெற்றி தரும் நாள். அத்தியாவசிய முடிவுகள் எடுக்க உகந்த தினம். முந்தைய மனக்கசப்புகள் தெளியும். கணவன் மனைவி இடையேயான நெருக்கம் அதிகரிக்கும். ஆடி பெருக்கு வழிபாடுகள் உங்களுக்கான நன்மைகளை விரைவில் தரும். துலாம், சிறப்பான நாள். முக்கிய நபர்களுடன் சந்திப்பு, பேச்சுவார்த்தைகள் நடக்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவம் நிகழும். குபேரன் தயாளமாக இருப்பார் இன்று.
விருச்சிகம். வெற்றிக்கு வித்திடும் நாள். மறைந்த திறமைகள் வெளிக்க வரும். சகோதர சகோதரிகள் வழியில் நன்மைகள். ஆன்மீக விழிப்புணர்வு அதிகரிக்கும். தாயின் ஆசீர்வாதம் மூலம் வேலைக்கூடத்தில் நல்ல மாற்றம். தனுசு. புதிய ஒப்பந்தங்கள், கடிதங்கள் பற்றிய நல்ல தகவல்கள் வரும். வருமானம் உயரும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம். வெளிநாடு தொடர்பான முயற்சிகள் சிறப்பாக நடக்கும். ஆடி பெருக்கு வழிபாடு குரு அருளை கிட்டச் செய்யும். மகரம். பண சம்பந்தப்பட்ட பேச்சுகள் வெற்றி தரும். தொழிலில் நம்பிக்கையுடன் செயல்படலாம். குடும்பத்தில் எளிதில் தீர்வு காண முடியாத விஷயம் இன்று சுமூகமாக முடியும். கும்பம். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். முக்கிய ஆவணங்களில் பிழை தவிர்க்க வேண்டும். சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் ஆடி பெருக்கு நாளில் தன்னம்பிக்கையுடன் முன்னேற முடியும். மீனம். வாழ்க்கையில் ஒரு புதிய பக்கம் திறக்கக்கூடிய நாள். திருமண பேச்சுகள் விரைந்து நடைபெறலாம். கல்வி, வேலை வாய்ப்பு தொடர்பான முயற்சிகள் வெற்றியாகும். கடவுள் நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நாளை உங்களுக்கு பிறந்த நாளா? உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட ஜோதிட பலன் நிச்சயமாக வழங்கப்படும். உண்மையான தமிழ் ஜோதிட தகவல்களுக்கு ragasiyam peasugirathu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.